அந்த கரூர் அசம்பாவிதத்தை இவர் கையாண்ட விதத்தை வைத்து இவர் முதல்வர் வேட்பாளர் ஆகிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவர்.
தமிழ்நாட்டில் முதல்வர் கேண்டிடேட் இருபத்தி ஆறில் முதல்வர் வேட்பாளரும் முதல்வரும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. யாரும் யாரும் மாற்று கருத்தை சொல்லவும் முடியாது. இது என்ன பார்வை இது?
இல்ல, காங்கிரஸ் மத்தியில ஆளும் கட்சியா இல்லையே, பாஜக தானே இருக்காங்க. அப்ப பாஜக தானே வருவாங்க.
ஆமாமா, அது புரிதல ஒரு தோழர் திருமாவளவனுக்கு இருக்கும் இல்ல, அவங்க வந்துட்டாங்க நீங்களும் வரல வாங்க அப்படின்னு கூப்பிடுறது என்பது அப்ப காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு கூப்பிடணும்னு தோணாதா?
இப்ப இந்த விஷயம் குறித்து மற்றொரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வராங்க, அடுத்ததா எம்பி ஹேமமாலினி வராங்க. இப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரா வந்து
இப்போ வந்து இந்த நாட்டில் பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த மக்களை சந்திப்பதற்காக இவங்க வர்றாங்க. நீங்க வர்றவங்களை வேணான்னு நீங்க சொல்லக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, இவங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிஜேபி இந்த ஹேமா மாலினி இவங்கெல்லாம் வந்தது வந்த விஷயத்த அவருக்கு வந்து கேட்டிருக்கணுமே தவிர நீயும் வான்னு கூப்பிடுறதுன்றது இது இல்லை.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து திமுக கட்சியாவே மாறிடுச்சோ, அதனுடைய தனித்தன்மையை இழந்து அந்த திமுகவோட கரைந்து போயிருச்சோ, நீர்த்து போயிருச்சோ அதோட கொள்கைகள் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இவங்களுக்கு யா திமுகவுக்கும் கொள்கை கிடையாது, வைகோவுக்கும் கொள்கை கிடையாது, யாருக்கும் கொள்கை கிடையாது. இப்போ இவங்க இவங்க எல்லாம் கொள்கையற்றவர்கள், யாருக்கும் கொள்கை இல்லைம்மா. கொள்கை வந்து அண்ணா காலத்துல இருந்தது உண்மைதான், அண்ணா காலத்துல இருந்தது உண்மைதான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து உண்மைதான். பேருந்து பேரு, மாவட்டங்கள்ல பேரு, ஒரு தமிழ் குடிகளுடைய அடையாளங்களை அழிப்பதற்கு இவங்க பண்றாங்க. ஒண்ணு, இந்த ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் வருகிற தாட்கோன்னு ஒரு நிறுவனம் இருக்கு அரசு. இன்றைக்கு அந்த நிறுவனம் இன்றைக்கு இருக்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு மோளம் அடிக்கிறத கற்றுக் கொடுக்குறான், கலை இலக்கியம் கற்றுக் கொடுக்குறான், கலை கலைகளை கற்றுக் கொடுக்குறான். இவனே சோத்துக்கு பிச்சை எடுக்கிறான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழர் சேனை கட்சியின் நிறுவன தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் நான் தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை பொதுமக்கள் மத்தியில கட்டமைச்சு வச்சிருக்கும் நிலையில அந்த கரூர் அசம்பாவிதத்தை இவர் கையாண்ட விதத்தை வைத்து இவர் முதல்வர் வேட்பாளர் ஆகிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவர், ஒரு சிஎம் கேண்டிடேட்க்கு இவர் அன்பிட் என்ற ஒரு பிம்பத்தை திமுகவினரும் சரி கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்களும் வந்து அதிகமா முன்னிறுத்துறாங்க, அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஏன் ஏன்னு தெரியல. அவர் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் முதல்வர் கேண்டிடேட் இருபத்தி ஆறில் முதல்வர் வேட்பாளரும் முதல்வரும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. யாரும் யாரும் மாற்று கருத்தை சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய மக்கள் பணி, அவர் ஏற்கனவே அவர் ஆட்சி செய்யும்போது கொரோனா காலத்துலேயும் சரி, அது மாணவர்களுக்கு செஞ்ச உதவி செய்தி, மணிக்கடனி கொடுத்தது, மிதிவண்டி கொடுத்தது, தாலிக்கு தங்கம், நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காரு, நிறைய பாலங்கள் கட்டியிருக்காரு. இந்த மக்கள் நேசித்தாரு, மக்களுக்கு செய்ய வேண்டிய செயல்லாம் செஞ்சிட்டாரு. இப்போ அடுத்து வந்து இங்கே திரு விஜய் அவர்கள் மீது எல்லாமே அந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்தை வந்து அவர் மீது பழி போடணும்னு திருமாவளவெல்லாம் நினைக்கிறாரு. ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு பிஜேபியிலேருந்து ஒரு குழு வருது, விசாரணை குழுன்னு வருது. இவருக்கு என்ன வந்துச்சு? இவர் என்ன பண்றாருன்னா, ஐயோ அவங்க வந்துட்டாங்க, சங் பரிவாரங்கள் வந்துச்சான், சங்கி சங்கிங்கெல்லாம் வந்துட்டாங்களாம். ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எம்பி வராங்க, இவங்கெல்லாம் ஒரு பெரிய குழு, இந்த நாட்டை ஆள்ற குழு, அவங்க வர்றாங்க. அவங்க சங் பரிவாரன்னு ஒரு ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரன்னு ஒரு தோழர் திருமாவளவன் சொல்றாரு. இது எப்படின்னு தெரியல. இவர் என்ன பண்றாருன்னா, காங்கிரஸ் ராகுல் காந்தியை நீங்க கிளம்பி வாங்க, நீங்க ஒரு குழு அமைங்க, அமைச்சு நீங்க வந்தும் பார்வையிடுங்கன்னா இது என்ன பார்வை இது?
இல்ல, காங்கிரஸ் மத்தியில ஆளும் கட்சியா இல்லையே, பாஜக தானே இருக்காங்க. அப்ப பாஜக தானே வருவாங்க.
ஆமாமா, அது புரிதல ஒரு தோழர் திருமாவளவனுக்கு இருக்கும் இல்ல, அவங்க வந்துட்டாங்க நீங்களும் வரல வாங்க அப்படின்னு கூப்பிடுறது என்பது, அப்ப காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு கூப்பிடணும்னு தோணாதா? இவங்க இந்த இந்த இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலைமை பண்புல இருக்கிற திரு ஸ்டாலினுக்கு இந்த நிலை என்ன வராதா? ஐயோ பாருங்க, எதிர்கட்சியிலிருந்து பிஜேபி வருது, விசாரணை குழு போட்டாங்க, திரு ஸ்டாலின் கூப்பிட வேண்டியதானே, ராகுல் காந்தியை கூப்பிட வேண்டியதானே, காங்கிரஸ் மா தேசிய தலைவரை கூப்பிட வேண்டியதானே? இவர் கடந்து புலம்புறதையும் கதறதையும் பார்த்தா நமக்கு என்னமோ இவர் என்னமோ முதல்வர் ஆக போற மாதிரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் என்னமோ முதல்வர் ஆகிற மாதிரியும், இல்ல ரெண்டாயிரத்தி இருபது அடுத்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் இவர் என்னமோ பிரதமர் ஆகிற மாதிரி ஒரு கற்பனையை மனசுல வச்சுக்கிட்டு இவர் கதறாரு. இவர் யாருக்கு முட்டு கொடுக்குறாரு? முதல்ல இவர் சரியா தான் பேசினாரு. முதல் நாள் திரு விஜய் அவர்கள் பண்ணது அவர் மேல தப்பு இல்லை, இது வந்து சரியா தான் போயிருக்கு, அவர் சரியா தான். ஆனா அப்படி சொன்னாலும் என்ன அழுத்தம் வந்துச்சு? இவர் இவர் யாருக்கு சங்கியா இருக்காரு? இவர் யாருக்கு சங்கியா இருக்காரு? திமுகவினுடைய சங்கி தான் தோழர் திருமாவளவனா?
இல்ல, திமுக நிர்வாகிகளை விட அதிகமா திருமாவளவன் பேசுறாரு.
இவர் தான் பேசுறாரு. ஏன்னா இவர் ஆட்சி போற மாதிரி, இவர் முதலமைச்சர் பதவி போற மாதிரி, இவருடைய துணை முதல்வர் பதவி போற மாதிரி இல்ல, இவர் ஆதங்கப்படுறாரு. ஆதங்கப்பட வேண்டியது இப்ப ஆதங்கப்படல. என்னடா ஒரு விசாரணை கமிஷன் பிஜேபி அரசே நீங்க வேங்க வயலுக்கு வரல, கள்ளக்குறிச்சிக்கு வரல, இதுக்கு மட்டும் வரீங்கன்னு கேள்வி கேட்டா கூட ஒரு நீ ஒரு பட்டியல் சமூகத்து தலைவர்னு ஒரு நியாயம் இருக்கு.
அதெல்லாம் விட்டுட்டு உங்களை இந்த மக்கள் எந்த சமுதாயத்தினுடைய தலைவராக பார்க்கிறார்களோ அந்த சமுதாய மக்களுடைய சிக்கல்களுக்கு குழு வரலன்னு ஆதங்கப்பட வேண்டிய தோழர் திருமாவளவன், இது பொதுவான பிரச்சனைக்கு மக்கள் பிரச்சனை தான் இது. அவங்க வர்ற மாதிரி நீங்க வரணும்னா நீங்க போய் பாருங்க, போய் பார்த்தீங்க, மாலை போட்டீங்க. அந்த குழுவுக்கு தோழர் வந்து செல்வ பெருந்தகை அவர் கூப்பிட போறாரு, காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கூப்பிட போறாரு. இவர் என்ன, இவர் கூப்பிட்டாதான் அவர் வருவாரா? அவர் கூப்பிட்டா வரமாட்டாரா? அல்ல அவங்களுக்கு வந்து இவர் எடுத்து கொடுக்குறாரா? இவர் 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 சொல்லித்தராரா? பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரா? என்ன இது பார்வை? இது கடுமையான முட்டு கொடுக்கிறார். இந்த முட்டு கொடுப்பது என்பது ஆட்சி மாற்றம் வரும்பொழுது இது இவர் செய்கிற அத்தனை செயலும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கும். இவர் என்ன கேட்கணும்? முறையா என்ன கேட்கணும்? திரு கருணாநிதி ஆட்சியில் பணத்தை எடுத்து புதிய சட்டமன்றம் நானூறு கோடிக்கு மேல புதிய சட்டமன்றம் கட்டணத்துக்கு விசாரணை நடத்து, அந்த பட்டியல் சமூக மக்கள் பணத்தை எடுத்து இது மாதிரி பண்ணிட்டிய அதை நடத்து. அதுக்கப்புறம் இந்த அரசு பல கோடிகளை திரும்பி மத்திய அரசுக்கு அனுப்பிச்ச, ஏன் அனுப்புனீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பு. அதுக்கு விசாரணை குழு அமைக்கணும்னு கேளு. கேட்கணுமா இல்லையா? ஒண்ணும் இல்லாமா, ஒரு வயசு பொண்ணு திருவண்ணாமலையில ரெண்டு காவலர்கள் வந்து தான் சகோதரிக்கு முன்ன கெடுக்கிறானுங்க. எங்கேயாவது நடக்குமா? இதுதான் பெண் சுதந்திரமா? இதுதான் நீங்க சொல்ற ராமசாமி நாயக்கர் மண்ணு, ராமசாமி நாயக்கர் மண்ணுன்னு சொல்றிய, பெண் விடுதலை பத்தி பேசுறீங்களே, ஏன் சொல்லுங்க? ஒரு பெண்ணு வந்து திருவண்ணாமலையில நடக்க முடிஞ்சிச்சா? திரு பவன் கல்யாண் ஆந்திராவில இருந்து குரல் கொடுக்கிறாரு. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண் போனா அந்த காவலர்களை யாரு கா பாதுகாக்கணுமோ அந்த காவலர்களே பெண்ணை கெடுக்கிறாங்களே, இந்த அவலத்தை எங்க போய் சொல்றதுன்னு அவர் பேசுறாரு. இதெல்லாம் இதெல்லாம் மானங்கெட்ட பொழப்பு இல்லையா?
காவல்துறை வர முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்ற
அப்புறம் அப்புறம் இது என்ன? இது ஆணவ படுகொலை நடக்குது இங்க தமிழ்நாட்டுல வந்து ஆணவ படுகொலை அதிகமா நடக்குது. இதுக்கு விசாரணை குழு வரணும்னு தோழர் திருமாவளவனை கேட்கட்டும், கேட்க சொல்லுங்க பார்ப்போம். இது ரொம்ப அபத்தம். ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க வேலை அவங்க கட்சிக்காரங்க அவங்க வேலை அவங்க பார்த்துட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன சங்கி வருது, ஆர் எஸ் எஸ் வருது? திரு அப்போ திரு கருணாநிதி வந்து வாஜ்பாயோட கூட்டணி வைக்கும் போது அன்னைக்கு சங்கி வரலையா, சங் பரிவார்கள் வரலையா, ஆர் எஸ் எஸ் வரலையா? இப்ப மட்டும் வந்துச்சா? அன்னைக்கு வந்தது இவருக்கு தெரியாதா? இப்ப மட்டும்தான் இவருக்கு பூத கண்ணாடி போட்டு பாக்குறாரா? அதெல்லாம் தப்புமா. அது வந்து மக்கள் விசாரணைக்காக ஒரு கட்சி, ஆளுங்கட்சி, தேசியத்துல ஆளுங்கட்சி அவங்க வராங்க, அவங்க இது பண்றாங்க. இங்க ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இது வந்து முறையா இந்த வழக்கை அண்ணன் எடப்பாடியார் சொல்லுவது போலவும் தவெக நிர்வாகிகள் சொல்வது போலவும் இந்த கரூர் சம்பவத்தை சிபிஐக்கு மாத்தணும்.
மனித உரிமை கமிஷன் வந்து இதை விசாரணை பண்ணணும். இதுதான் அப்பதான் இந்த மக்களுக்கு உண்மையிலேயே நடந்தது என்னன்னு தெரியுமே தவிர இந்த விசாரணை கமிஷனால உண்மையிலேயே என்ன கேட்டா அது சரியா படலை.
இப்ப இந்த விஷயம் குறித்து மற்றொரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வராங்க, அடுத்ததா எம்பி ஹேமமாலினி வராங்க. இப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரா வந்து கரூரை பார்வையிடுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்டிஏ கூட்டணிக்கு திரு விஜய் அவர்களை வலிக்கும் ஒரு முயற்சியை பாஜக செய்யுது அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லைம்மா, அவங்க மக்கள் இறந்து போயிருக்காங்க, அந்த துயர் எப்படி நடந்ததுன்னு பார்க்க வராங்க. அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அவங்க வரலாம்.
இல்ல, இதற்கு முன்னாடி நடந்த அசம்பாவிதங்களுக்கு இது போன்று வரலையே அப்படின்றதான் கேள்வி.
இல்லை, அவர் வந்து இல்லை இல்லை அப்போ வரல. இப்போ வந்து இந்த நாட்டில் பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த மக்களை சந்திப்பதற்காக இவங்க வராங்க. நீங்கள் வர்றவங்களை வேணான்னு நீங்கள் சொல்லக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, இவங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிஜேபி, இந்த ஹேமமாலினி இவங்கெல்லாம் வந்தது வந்த விஷயத்த அவருக்கு வந்து கேட்டிருக்கணுமே தவிர நீயும் வான்னு கூப்பிடுறதுன்றது இது இல்லை. எல்லாம் அந்த மானஸ்தான் இருக்காருல்ல வைகோ மானஸ்தன், ஏன்னா என் போனோம் என் கல்லறை கூட மதிக்காது, நான் திமுகவோட கூட்டணி வச்சா என் கல்லறையே மதிக்காது, ஈழத்தமிழருக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணாரு அப்படின்னு வாய்க்கிழிய மேடை போட்டு பேசினாரு மானஸ்தன் வைகோ. வைகோ கூட சொல்றாரு, இந்த நிகழ்வுக்கு விஜய் தான் பொறுப்பு இருக்கணும், அரசு மேல குறை இல்லைன்னு சொல்ற அந்த நிலைமை இருக்குல்ல, அது உண்மையிலேயே தமிழக மக்கள் வந்து அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் புறக்கணிக்கணும்.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து திமுக கட்சியாவே மாறிடுச்சோ, அதனுடைய தனித்தன்மையை இழந்து அந்த திமுகவோட கரைந்து போயிருச்சோ, நீர்த்து போயிருச்சோ அதோட கொள்கைகள் அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
இல்லை, இவங்களுக்கு யா திமுகவுக்கும் கொள்கை கிடையாது, வைகோவுக்கும் கொள்கை கிடையாது, யாருக்கும் கொள்கை கிடையாது. இப்போ இவங்க இவங்க எல்லாம் கொள்கையற்றவர்கள், யாருக்கும் கொள்கை இல்லைம்மா. கொள்கை வந்து அண்ணா காலத்துல இருந்தது உண்மைதான், அண்ணா காலத்துல இருந்தது உண்மைதான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து உண்மைதான். அண்ணன் எடப்பாடியார்கிட்ட அது உங்ககிட்ட மக்கள் அறம் சார்ந்த ஒரு கொள்கை இருக்கு. திமுகவுக்கு எந்த நிலையிலையும் கொள்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ கொள்கை இருந்துச்சுன்னா பட்டியல் சமூக மக்கள் நல்லடக்கம் செய்வதற்கு இந்த அரசு துணை நின்றுக்கா? சாதி ஒழிப்புன்னு பேசுற இந்த கோஷ்டிங்கெல்லாம் சாதியை பார்த்து பணம் புதைக்க விடுறாங்களே, இது எங்கேயாவது தடுத்து இருக்கிறீங்களா? தடுத்து இருக்கிறீங்களா? ஒத்த மதுரையில் ஒரு ஊர்ல பிணத்தை எரிக்க முடியாம பேனரை தலைக்கு மேல கட்டி மழை நேரத்துல பிணம் இறைச்ச வரலாறு பார்த்துருக்கிறோம். ஒரு ஆத்தை தாண்டி போக முடியாம போக முடியாம பிணத்தை அடக்கம் செய்ய முடியாம இழிநிலையில தான் இந்த தீய திராவிட மாடல் அரசு செயல்பட்டிருக்கு. இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு கோட்பாடும் கிடையாது. இவங்களெல்லாம் நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு பெருசா நாமம் போட்டு முடிச்சதுதான் மிச்சம். இவங்க தான் வித்தவுட்ல வந்த ஓசி பயணம் செஞ்ச திரு கருணாநிதியின் குடி குடும்பம் பல கோடிகளுக்கு அதிபனானதான் மிச்சம். தமிழகத்தை ஏமாத்தி சுரண்டி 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 பல கோடிகளை இவர்கள் பணக்காரர் பட்டியலில் வந்ததுதான் மிச்சமே தவிர இந்த மக்களுக்கு ஒரு காலமும் இவர்கள் நன்மை செய்ய மாட்டார்கள், சாதியை ஒழிக்க மாட்டார்கள். இரட்டை கோலை முறை இருக்கத்தான் செய்கிறது, தீண்டாமை இருக்குதான் செய்து, ஊர் சேரின்னு இருக்கத்தான் செய்து, இவங்கெல்லாம் இந்த மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு துருமை கூட அசைக்க மாட்டார்கள். முதல்வரே சாதி வெறி பிடித்தவர். சா இன்னைக்கு கரூருக்கு ஓடுற முதல்வர் நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போல? ஏன் போல கள்ளக்குறிச்சிக்கு? அவன் செத்தவன்லாம் பட்டியல் சமூகத்துல பறையன்றதுனால போலியா? உங்க கால் போலியா? வேங்கை வயலுக்கு போனீங்களா? பீத்தண்ணி குடிச்சானே, மழை தண்ணி குடிச்சானே, அங்க ஏன் போல? அங்கெல்லாம் பறையர்கள்ன்றதுனால போலியா? அப்போ இந்த திராவிட மாடல் என்பது எங்க போகணும்னு போவாங்க. இந்த மாடல் வயல்ல கூட ரோடு போட்டு பட்டு துணியை போட்டு அது மேல ஷூ போட்டு நடந்து போவாங்களே தவிர, போய் பார்த்து போட்டோ ஷூட் பண்ணுவாங்களே தவிர, செஞ்ச அதிமுக செஞ்ச திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி நடப்பாங்களே தவிர இவர்களால் ஒரு திட்டமும் செயல்பட முடியாது. இந்தியாவில் அதிகமான கடன் பெற்ற மாநிலங்களில் இந்த நாலரை ஆண்டுகாலில் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல் கடனை வாங்கி தமிழக மக்கள் மீது வரி சுமையை சுமத்தியிருக்கிறார்கள் தான் பொருள்.
இப்போ சாதியை ஒழிக்கிறதுல திமுக எதுவும் செய்யல அப்படின்றது குறித்து இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. ஆனா அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய சாதிய பெயர்களை நீக்குவதன் மூலமா நாங்க வந்து சாதியை ஒழிக்கும் முயற்சியை பெரிய அளவுல தமிழகத்துல மேற்கொள்றோம் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை திமுக அரசு செய்துகிட்டே இருக்காங்க. ஆதி திராவிடர் பள்ளியில இருக்கக்கூடிய அந்த சாதி பெயரை நீக்கியிருக்காங்க. இது போன்ற பல இடங்கள்ல நீக்கி இருக்கிறதா சொல்றாங்களே.
இல்லைம்மா, இவங்க வந்து அந்த பேருந்து பேரு, மாவட்டங்களில் பேரு, ஒரு தமிழ் குடிகளுடைய அடையாளங்களை அழிப்பதற்கு இவங்க பண்றாங்க. ஒன்று, இந்த ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் வருகிற தாட்கோன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அரசு. இன்றைக்கு அந்த நிறுவனம் இன்றைக்கு இருக்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு மோளம் அடிக்கிறத கற்றுக் கொடுக்குறான், கலை இலக்கியம் கற்றுக் கொடுக்குறான், கலை கலைகளை கற்றுக் கொடுக்குறான். இவனே சோத்துக்கு பிச்சை எடுக்கிறான், அன்றாடங்க ஆட்சியாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவனுக்கு வாழ்வதற்கு வழி இல்லை, நடந்து போய் படிக்க முடியல, படிக்க முடியல, மேல் படிப்பு படிப்பதற்கு பணம் இல்லை, ஏழை எளியவனா இருக்கிறான், போற்ற ஒரு நல்ல துணி இல்லை. அந்த அளவுக்கு படு மோசமாக பட்டியல் சமூகத்தில் வாழற நேரத்துல குலத்தொழில், மோளம் அடிக்கிறது குலத்தொழில், அதை கற்றுக் கொடுக்குறான். கலையான் இவங்க ரசிக்கிறாங்களாம். ஏண்டா மோளம் அடிக்கிறத விட ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக்கு, ஒரு ஐபிஎஸ் ஆக்கு நல்ல வேலை வாங்கி கொடு.
இல்ல அப்ப பாரம்பரிய கலைகளை யார் மீட்டு எடுக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
யாது யாருக்கு வேணும் அந்த கலை? நீ சொகுசா இருக்கும், உன் பையனுக்கு சினிமா வேணும், எங்களுக்கு சினிமா வேணுமா? நீங்க கோடிக்கணக்கில் ரெட் ஜாயிண்ட் மூவில சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு பணம் போட்டு பணம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அது தேவை. எங்களுக்கு தான் தந்தை செய்த தொழில் வேண்டாம்ன்றதானே படிக்கணும்னு நினைக்கிறான். மீண்டும் அவனை இட்டுன்னு வந்து தாட்கோ நிதியில தான் நீ அதை செய்வியா? வேற துறையில இருந்து நிதி எடுத்து செய்ய மாட்டியா? வேற துறையில இருந்து எடுத்து பண்ண வேண்டியதானே, உன்னுடைய கலையை வளர்க்க வேண்டியதானே. மோளம் அடிக்கிறத மற்ற சாதிக்காரங்களுக்கு கத்துக்கொடு, மற்றவங்களுக்கு கத்துக்கொடு, வேற துறையில இருந்து கத்துக்கொடு. பணம் புதைக்கிறது பொது உடைமையாக்கு, பணம் எரிக்கிறான்ல அந்த பொது வேலையாக்கு. குறிப்பிட்ட சாதி தான் பணம் புதைக்கணும்னு விதி இருக்கா? பணத்தை எரிக்கணும் விதி இருக்கா? அனைவரும் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்றல்ல, கோயில்ல போய் பூசாரி ஆகணும்னு சொல்றல்ல, அர்ச்சகர் ஆகணும்னு சொல்ற, அது மட்டும் தான் வேலையா? பணம் புதைக்கிறது வேலை. இங்க சமத்துவத்தை ஏற்படுத்த முடியுமா? திராவிட மாடல் இனிமே ராமசாமி நாயக்கர் மண்ணுன்னு சொல்றீங்களே, உங்களால பணம் புதைக்கிறது பொதுவான வேலை, அரசு வேலை. நீங்க எல்லாம் வந்து யார் வேணாலும் பிணத்தை எரிக்கிற வேலைக்கு வரலாம்னு இது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த அரசை சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா உங்களால? இதெல்லாம் யாரை ஏமாத்துறது? இது திட்டமிட்டே இவர்கள் ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் படு பாதாளத்தில் இன்றைக்கு அதிமுக ஆட்சியை விட இவர்கள் நலிவடைந்து போயிருக்கிறார்கள். வாழ்வதற்கு திக்கற்றவர்களாக, அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில்.
கரூர் அசம்பாவிதம் குறித்தும் திமுக ஆட்சியின் தோல்விகள் குறித்தும் நிறைய விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.